Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் மெக்சிகோங்கிறது நம்ம புராணங்களில் சொல்கிற நாகலோகம்தான் என்று பெரியவா சொன்னதை தெரிந்து கொள்ளலாம். இதயம் பேசுகிறது மணியன் ஒரு முறை மெக்சிகோ செல்ல ஏற்பாடு பண்ணி கொண்டிருக்கும்போது பெரியவாளை தரிசனம் பண்ண வந்தார். எப்போதுமே வெளிநாட்டு பயணம் போகும் முன் பெரியவாளை தரிசனம் பண்ணுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். மெக்சிகோ போகிறதுக்கான வேலை இருக்கு, பெரியவா அனுகிரகம் பண்ணணும். வினயமாக மணியன் நமஸ்கரித்தார். சேமமாக போயிட்டு வா. இந்த பூலோக உருண்டையை எடுத்து பார்த்திருக்கிறையோ? இல்லைன்னா எடுத்து பாரு. இந்தியாவுக்கு நேர் கீழே நீ போக போகிற நாடு இருக்கும். மணியனுக்கோ ஒரே வியப்பு. இதுவரை அவர் அப்படி ஒரு கண்ணோட்டத்தில் குளோபை பார்த்ததே இல்லை. நம்ம புராண இதிகாசங்கள் ராஜா கதைகள்ல எல்லாம் பாதாள லோகம்னு சொல்கிறோமே, அப்படி வச்சுக்கோ. பாதாள லோகத்தில் தான் நாகலோகம் இருக்கு. நாகர் வழிபாடு உண்டு, நரபலி உண்டு. நம்மளை எல்லாம் விட ரொம்ப பழமையான நாகரிக ஆட்சி முறை இது மாதிரி எல்லாமே உண்டு. மணியன் ஆச்சரியத்தின் உச்சிக்கே போய்விட்டார். நமக்கு உலோகங்களை பற்றின நாகரிகம் தெரியறதுக்கு முன்னாலேயே அவளுக்கு தெரிஞ்சிருக்கு. சுமார் 2000 வருஷத்துக்கு முன்னாலேயே ரொம்ப நாகரிகத்தோட இருந்திருக்கா என்று பெரியவா ஆசீர்வதித்து அனுப்பினார். மெக்சிகோ நாட்டின் தேசிய சின்னமே பாம்பை அடக்கும் கருடன்தான். அங்கே இன்றும் நாகங்களை வழிபடுவார்கள். பிரமிட் கோபுரங்களில் இறக்கைகள் கொண்ட பாம்பு வடிவங்களும் கண்ணுள்ள இடத்தில் கிளிஞ்சல்களை வைத்து தத்ரூபமாக அமைத்திருக்கிறார்கள். மழையை உண்டாக்கும் தேவனுக்கும் இங்கே உருவங்கள் உண்டு. ஹிந்துக்களைப் போல் இவர்களும் இயற்கையை வழிபடுகிறார்கள். 9000 வருஷங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் வில், அம்பு, மண், உலோக பாத்திரங்களை உபயோகித்து இருக்கிறார்கள். 3000 வருஷங்களுக்கு முன்பே கேலண்டரி என்ற அட்டவணையை உபயோகித்து இருக்கிறார்கள். மெக்சிகோவின் ஆதி குடிமக்கள் ரெட் இண்டியன்ஸ். சூரியனை அடிப்படையாக வைத்து 20 நாளுக்கு ஒன்றாக 18 மாசங்களை உருவாக்கினார்கள். ஹிந்துக்களைப் போலவே சூரியன், பூமி, ஜலம், வாயு, அக்னியை வழிபடுகிறார்கள். இதற்கான பண்டிகைகளும் உண்டு. மாசா மாசம் உண்டு.
கலைகளுக்காக ஒரு பெண் தெய்வத்தை வழிபடுகிறார்கள். 20 லட்சம் மக்கள் 1000 வருஷங்களுக்கு முன்னால் நிர்மாணித்த மாயன் புதைவுகளில் எங்கு பார்த்தாலும் நாகர் சிலைகள்தான். மாயன் நாகரிகத்தில் உள்ள கலை, கலாச்சாரம் எல்லாமே மத அடிப்படையில் உண்டானதுதான். பிறப்புக்கு முன்னும் பின்னும் ஆத்மாவின் நிலை என்று ஒன்று உண்டு என்று அவர்களும் நம்பினார்கள். உலகில் வாழும்போது உண்டாகும் வெற்றி, தோல்வி, வாழ்க்கை முறை எல்லாமே கிரகங்களின் நிலையை பொறுத்தது என்று நம்பினார்கள். மணியனின் மெக்சிகோ பயண கட்டுரையை படித்த ஒரு அன்பர், மெக்சிகோங்கிறது நம்ம புராணங்களில் சொல்கிற நாகலோகந்தான்னு பெரியவா சொன்னாலே அது அப்படியே இருக்கு போல இருக்கே என்றார். ஆமா, அது ரொம்ப நிஜம். அதோட நம்மளோட சனாதன தர்மம் உலகளவில் எல்லா இடத்திலும் இருந்ததுன்னு கூட பெரியவாள்லாம் சொல்லுவா. அது நிஜந்தான்னது புரிஞ்சுன்ட்டேன் என்றார் மணியன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.